நாடு முழுவதும் கடும் எதிர்ப்பு எழுந்த நிலையில் கைபேசிகளில் சஞ்சார் சாத்தி செயலியை நிறுவும் ஆணையை திரும்பப் பெற்றது நடுவண் அரசு. மழையில் சேதமடைந்த நெற்பயிர்களுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு தமிழக அரசு 40,000 ரூபாய் இழப்பீடு வழங்க anbumani ramadoss வலியுறுத்தல். திருவள்ளூர் அருகே செவ்வாய்ப்பேட்டை தொடர்வண்டி சுரங்கப்பாதையில் மழைநீர் தேங்கி நிற்பதால் போக்குவரத்துக்கு தடை, பொதுமக்கள் அவதி. வேகமாக நிரம்பி வரும் செம்பரம்பாக்கம் ஏரியில் உபரி நீர் திறக்கப்படும் நிலையில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் நேரில் ஆய்வு. திருச்செந்தூர் அருகே கூட்டுறவு வங்கி மோசடியால் பாதிக்கப்பட்டவர்கள் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனுடன் வாக்குவாதம். சட்டப்பேரவைத் தேர்தல் தொகுதி பங்கீடு தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலினுடன் காங்கிரஸ் ஐவர் குழு சந்தித்து பேச்சுவார்த்தை. அனுமதியின்றி பாடல்கள் பயன்படுத்தப்படுவதை தடுக்க இளையராஜாவுக்கு உரிமை உண்டு என சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி ஆணை. சென்னையில் வடிகால் வசதிகள் முறையாக முடிக்கப்படாததே வெள்ள பாதிப்புக்கு காரணம் என தவெக தலைவர் விஜய் குற்றச்சாட்டு. தொழிலாளர் சட்ட தொகுப்புகளை திரும்பப் பெற வலியுறுத்தி நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஆர்ப்பாட்டம். உடுமலைப்பேட்டை அருகே உள்ள பஞ்சலிங்க அருவியில் காட்டாற்று வெள்ளம், சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை.